இவங்கள யாரை பாராட்டுறது, யாரை நினைச்சு வருத்தப்படுறது சத்தியமா தெரியல. இப்படியே சில மனுஷங்க இன்னமும் நமக்கு நடுவுல வாழ்ந்துகிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறப்ப தான் ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. ஏன்னா நான் நிறைய பார்த்துருக்கேன். தான் பெத்த பிள்ளைக்கு தான் தேடி பிடிச்சி ஒரு பொண்ணை கண்டுபிடிச்சி அந்த புள்ளைய வந்து அந்த பையனுக்கு கட்டி வச்சு அந்த பையன் கூட அந்த புள்ளைய வாழ விடாம அடிச்சு துரத்துற மாமியாரையெல்லாம் பார்த்துருக்கோம். நிறைய நியூஸ்ல எல்லாம் படிக்கிறோம் இல்லையா? பர்சனலாகவும் பல பேருக்கு நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் இருக்கு. ஆனா இதுக்கெல்லாம் நடுவுல எங்கிருந்தோ ஒரு புள்ள, அந்த குடும்பத்துக்கு அந்த புள்ளைக்கு சம்பந்தமே இல்லை. அதுவும் சொத்து பத்து சொந்த பந்தம் எதுவும் கிடையாது. யாருமே இல்லாத ஆதரவற்ற ஒரு பொண்ணு. அந்த பொண்ணு அந்த பையன் பார்த்து கல்யாணம் பண்ணிக்கிறான். பார்க்குறான், பழகுறான், பிடிச்சிருக்கு. அந்த பொண்ணுக்கு அதெல்லாம் புதுசா இருக்கு. ஏன்னா ரொம்ப ஏங்கி தவிச்சு போயிருக்கு. சின்ன வயசுல இருந்து ஒருத்தனுமே இல்லைல்ல, எவனுமே வந்து சாப்பிட்டியான்னு கேட்கறதுக்கு கூட ஒரு ஆளு இல்லாத ஒரு வாழ்க்கையை யோசிச்சு பாருங்களேன். அதே மாதிரி அடுத்தவன்லாம் வந்து சந்தோஷமான அந்த குடும்பங்களுக்கு நடுவுல இருக்கிறாங்க, வர்றாங்க, போறாங்க, பாக்குறாங்க. நமக்கு ஒருத்தனும் எவனுமே இல்லாம தனியா அவ்வளவு பேர் சுத்தி தனியா இருக்கிற அந்த ஒரு ஃபீலிங் எவ்வளவோ ஏங்கி தவிச்சு போயிருக்கு அந்த பொண்ணு. அப்பேற்பட்ட பொண்ணை பார்த்து பழகி கல்யாணம் பண்ணி லைஃப்ல இதுக்கப்புறம் நம்ம லைஃப்ப எப்படியெல்லாம் வாழ போறோன்ற ஒரு கனவோட உள்ள போயிருக்கு. அப்படியே ஒரு 1.5 மாசம் அந்த புள்ள வாழ்ந்துருக்கு. அப்படி இருந்து வாழ்ந்துருக்கு. அந்த 1.5 மாசம் அந்த புள்ள அனுபவிச்சது, அதான் அவங்களே சொல்றாங்களே, சொர்க்கம். எனக்கெல்லாம் இப்படி ஒரு வாழ்க்கை அமையும்னு நான் நினைச்சு கூட பார்த்தது இல்லை. அந்த அளவுக்கு அந்த பையன் பயங்கர ஒரு pure love sir, pure love. அந்த லவ் அதாவது காசு பணம் பார்த்து, சொத்து சுகம் பார்த்து, அந்தஸ்து பார்த்து பிடிச்சிருக்கு. அந்த புள்ளைய தாங்கு தாங்கு தாங்குன்னு தாங்கி இருக்காப்புல அந்த பையன். மறக்க முடியாத 90 நாள், 1.5 மாசம், 45 நாள், 90 நாள் கூட கிடையாது, 45 நாள் பையன் செத்துட்டான். நார்மலான ஒரு வீட்டுல என்ன பண்ணுவாங்க யோசிச்சு பாருங்க. நார்மலான ஒரு வீட்டுல அந்த பையன் இறந்த அடுத்த நிமிஷம் அடிச்சு விரட்டி இருப்பாங்க. அந்த பொண்ணு எவ்வளவு பெரிய பொண்ணா இருந்தாலும் சரி, எவ்வளவு பணக்கார பொண்ணா இருந்தாலும் சரி, நார்மலா எல்லார் வீட்லயும் நடக்கிறது. என் பிள்ளையே போயிட்டேன், உன்னையெல்லாம் வச்சு நான் எதுக்கு, நீ எதுக்கு இங்க இருக்க, ஓடு. இந்த பிள்ளைய அடிச்சு துரத்துனாலும் கேட்கறதுக்கு ஆள் இல்லை. அது நல்லா தெரிஞ்சு.
ஆனா அந்த அம்மா எவ்வளோ பெரிய மனசு இருந்திருக்கு அந்த அம்மாவுக்கு. கிட்டத்தட்ட 75 வயசோ 80 வயசோ சொன்னாங்க அவங்க மாமியார். என் வீட்டுக்கு வந்த பிள்ளைய நான் பார்த்துக்கிறேன், நான் தான் பார்த்துக்கிறேன், அதை எப்படி அடிச்சு வரட்ட சொல்றீங்க? எவ்வளோ பேர் சொல்லியிருக்கேன், என் பொண்ணு கேட்கல. அதுலேயும் அந்த புள்ள நார்மலாக இருந்தாலாவது பரவாயில்ல. அதாவது எல்லாருக்கும் என்ன ஒரு தாட் ப்ராசஸ் வரும் அப்படின்னா, பரவாயில்ல நம்மளை பார்த்துக்கிறதுக்கு இவங்க இருக்கிறாங்கன்ற ஒரு நம்பிக்கை, ஒரு இது, அவங்களுக்காகவே வாழ்வாங்க. ஆனால் இந்த புள்ள எல்லாரையும் மேலே, அந்த பையன் மேலே பயங்கரமான பாசம். ஏன்னா எதுவுமே இல்லை அப்படின்றப்ப எல்லாமுமா ஒருத்தன் வந்தான் இல்லையா, அவன் மேலே எவ்வளோ நம்பிக்கை, எவ்வளோ பாசம். அவங்க மனசுக்குள்ள அவனை எப்படியெல்லாம் வச்சுக்கணும்னு நினச்சிருப்பாங்க, அந்த வாழ்க்கையை எப்படியெல்லாம் கொண்டு போய் லீட் பண்ணணும்னு நினச்சிருப்பாங்க. அது அத்தனையும் சுக்குநூறாக உடஞ்சி போனால் அந்த அம்மாவுக்கு மென்டலி டிஸ்டர்ப் ஆயிட்டாங்க. இந்த மாதிரி ஆட்களை ஈஸியாக கழட்டி விட்டுறலாம் தெரியுமா? எவனும் கேட்கவும் முடியாது, எவனும் வந்து ஒன்றும் செய்யவும் முடியாது. பைத்தியம் மாதிரி பண்ணுமா அந்த அம்மா. எலும்பு சாம்பல் எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கிட்டு அந்த பையன் நினைப்பாவே, இதெல்லாம் பார்த்துட்டு இப்படியே விட்டுட்டா ஆகாதுன்னு சொல்லி ரெண்டாவது பையனுக்கு கல்யாணம். சார், அது அந்த ரெண்டாவது பையனுக்கு கல்யாணம் பண்ணதெல்லாம் பிரச்சனை இல்லை. 9 வருஷமா 1.5 மாசம் வாழ்ந்த அந்த வாழ்க்கை, 1.5 மாசம்ன்றது கல்யாணமாகி வாழ்ந்த வாழ்க்கை. அதுக்கு முன்னாடி ஒரு வாழ்க்கை இருந்திருக்கு அவங்களுக்கு அந்த பையனோட, அதாவது அந்த லவ் பண்ற அந்த டைம். அதுக்கப்புறம் அந்த பையன் 9 வருஷமா இன்னமும் பக்கத்துல ஜஸ்ட் ஒரு பாடி கார்டா இருக்கான். பாடி என்னைக்காச்சும் ஒரு நாள் மனசு மாறுவாங்க. பட் அவங்க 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 நல்லா தெரிஞ்சவங்க, அந்த பையன் வாழ்க்கையை வேஸ்ட் பண்ணிட்டியம்மா. ஏன்னா இந்த பொண்ணுக்கு ஒரு பெரிய ஹிஸ்ட்ரி ஒன்று இருக்குது. அப்பா இறந்துட்டாங்க, அம்மா இறந்துட்டாங்க, தம்பி இறந்துட்டாரு, எல்லாம். அதே மாதிரி கட்டிட்டு வந்தோன்னா புருஷன்னு செத்து போயிட்டான். இப்போ ஏற்பட்ட ஆளை வீட்டுக்குள்ள வச்சுதான் உன் குடும்பம் வழங்காது. இதெல்லாம் மனசுக்குள்ள அவங்கள போட்டு உறுத்திக்கிட்டே இருந்திருக்கு. யோசிச்சு பாருங்களேன். ஆனா இது எல்லாத்தையும் தவிர்த்துட்டு ஒட்டச்செறிஞ்சிட்டு, என் புள்ள இல்லை, என் புள்ள கூட்டிட்டு வந்த நீ இந்த வீட்டில் இருக்கணும், அந்த பையன் பத்தாது இருக்கு. எல்லாரும் எவ்வளோ ஒரு மாசம் பார்ப்போம், 2 சார் எவ்வளோ நாள் சார் கன்சோல் பண்ணுவீங்க ஒரு ஆள்? ஒரு அளவுக்கு மேலே வெறுத்து போயிடும், அச்சி போய் தொலை அப்படின்றவோம். எல்லாருக்குமே ஒன்று தானே அது, நார்மலாக எல்லாருக்குமே வர்ற ஒரு ஃபீலிங். பட் அது எல்லாத்தையும் அடிச்சு உடச்சு இது வரைக்கும் அவங்களுக்காக நீங்கள் எப்போ ஏற்பட்ட ஒரு இதையெல்லாம் என்ன சொல்லி, இப்போ ஏற்பட்ட ஒரு குடும்பம்ல படத்துல கூட நம்மளால பார்க்க முடியாது.
நிஜமா சார். யார் அவன் வாழ்க்கைன்னு ஒண்ணு இருக்கா இல்லையா? அதான் அந்த பொண்ணு வீட்டுல வச்சுக்கிறது வேற, ஆனா அவன் வாழ்க்கைன்னு ஒண்ணு இருக்கு. இந்த பொண்ணைய வீட்டுல வச்சுக்கிட்டு சுமந்துக்கிட்டு அந்த பொண்ணோட கனவை நிறைவேற்றிக்கிட்டு அந்த பொண்ணுக்கு இஷ்டப்பட்ட மாதிரி அந்த பொண்ணு கடைசி வரைக்கும் சந்தோஷமா வாழணும்னு நினைக்கிற அந்த அம்மாவோட மனசு அப்பா கிரேட் இல்ல? எவ்வளவு பேருக்கு இப்படி அமையும்? ஒரு விதத்துல ஆண்டவன் எல்லாத்தையும் அந்த பொண்ணுகிட்ட இருந்து பிடுங்கிட்டாலும் டபுள் ட்ரிபிள் ஏன் 100 மடங்கா கொண்டாந்து இன்னொரு இடத்துல கொண்டாந்து எல்லாருக்கும் தான் அமையாது, ஒரு சில பேருக்கு. ஆனா ஒரு சில பேர் எல்லாம் அமைஞ்சும் அதை ஒழுங்கா வச்சு வாழ தெரியாம இருக்கிறாங்க. அப்படியும் பைத்தியக்காரங்க பல பேர் இருக்கிறாங்க. அவங்க எல்லாம் இதை பார்த்து கொஞ்சம் திருந்திக்கங்க. நன்றி.